நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, யார் யாரும் அஞ்சலியை போலகணும்னு சொல்றீங்களா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கழுவி கழுவி ஊத்தி விடுங்க. சரி இப்படி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம பைரவியோட மருமுகம் இப்பதாங்க திரும்பி முகத்தை காட்டியிருக்காங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவரோட குடும்பத்தை பத்தி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கௌதம் எப்படியாப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தா அந்த குடும்பத்துல இருக்கிற யாரும் இனிமே வரக்கூடாது, காசை கொடுத்து அவங்கள செட்டில்மெண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா போலியான ஒரு பேரண்ட்ஸ் வந்தாங்க. அது எப்படா போலின்னு அவங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு விதமான ஒரு கணக்கலான ஒரு விஷயமா போயின்னு இருக்குங்க. இவங்க எப்படி ஒரு வழியா கண்டுபிடிச்சிடறாங்க. இதுக்கு மேல இந்த பிரச்சனை இப்படியே விட்டா இது முடிவுக்கு வராது, இதை இன்னும் மேலும் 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 வளர்த்துக்கிட்டு போயினே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றா நம்ம அஞ்சலி. ஆடா அஞ்சலி, உன்னை வச்சுன்னு ஒரு கடா போட முடியாதுமா அப்படின்னு சொல்றவங்க பல பேரு. அது ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் இந்த பேரண்ட்ஸ் போலியானவன்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாம் வர வச்சு ஒரு பக்கம் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. அஞ்சலி இருந்து சொல்லுங்க, யார் இவங்க உண்மையான பேரண்ட்ஸ்? இலக்கியா சொன்னலடி இவங்க பேரண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு, அப்படின்னா கௌதமோட உண்மையான பேரண்ட்ஸ் யார் சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்க, ஏய் நீ வாய மூடு, நீ யாரு கேட்கறதுக்கு ஏன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு நம்ம கௌதம் போயிட்டு சொல்லு இலக்கியா யார் என்னோட உண்மையான அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கௌதமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஷாக்காக அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்னடா நடக்குதுங்க, என்ன நடக்குது, நம்ம கௌதமாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஷாக்கிங்ல முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எந்த இடுக்க இக்கட்டான ஒரு சூழ்நிலையில என் மகனை நான் யாருக்காக விட்டு தர மாட்டான், அவன் என் புள்ளதான் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்றாங்க நம்ம ஜானகி. இதை கேட்டதை நம்ம கௌதம் இருந்து என்னை விட்டுட்டு போனவங்க எனக்கு தேவையில்லை, என் கூடவே இருக்கிற எங்க அம்மா எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்துல முடிச்சிடுறாரு. இந்த மாதிரி ஒரு பாசம் எங்கெங்க கிடைக்கும், எங்கேயுமே சத்தியமா கிடைக்காது. இவங்கள மாதிரி ஒரு பாசம் வளரா ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி அதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க நம்ம இலக்கியா இருக்காங்களா, வீட்டு மருமகனா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணத்துக்கு அவங்கள மாதிரிதான் இருக்கணும். எந்த அளவுக்கு பொறுமை, எந்த அளவுக்கு கண்ணியம் கட்டுப்பாடு, வீட்டுல இருக்கிறவங்க எப்படி நடந்தோம் எல்லாமே அவங்கள மாதிரிதான் இருக்கும். இந்த சீரியல்ல பல விஷயங்கள் நேரம் கோணம் இருந்தாலும் அதை பார்த்து கெட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு பல பேர் விமர்சனம் கொடுக்கலாம். இருந்தாலும் நம்ம இலக்கியா மாதிரி மருமக இருக்கணும் அப்படின்றதுக்கு உதாரணமா மாமியார மாதிரி அவங்க இருக்கணும்னு சொல்லிட்டு உதாரணம் இதுல ரொம்பவே நல்லா எடுத்துக்காட்டா இருக்கு. இந்த எடுத்துக்காட்டு நல்ல விஷயங்களை யாருமே அவ்வளவு சீக்கிரம் எடுத்துக்க மாட்டாங்க, கெட்ட விஷயத்தை மட்டும் தான் நோட் பண்ணுவாங்க. சரி அதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுட்டு மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி இருக்காங்களா, அவங்க வந்து கௌதமுக்கு போன் பண்றாங்க. எதுக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உங்க குரலை கேட்கணும் போல இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க எங்கம்மா இருக்கீங்க, நீங்க வாங்க, நீங்க இல்லாம இந்த வீடியோ வெறிச்சோடி இருக்கு, நீங்க இல்லாத இடத்துல எனக்கு இருக்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பெத்த புள்ள மாதிரி என்ன பாத்துனீங்களே, ஆனா இப்ப பாதியில நீங்களே என்ன வா பெத்து போட்டு விட்டு போனாங்களே அந்த மாதிரி விட்டு போயிட்டீங்களே, கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசு கஷ்டமாவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே அவங்க கதறி வந்துடுறாங்க ஒரு பக்கம், என்ன மன்னிச்சிரு கௌதம், நீ இனிமே நீ கவலையே படாத, உன்னை தேடி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை விட்டுறாங்க. இதை வந்து ஒட்டு கேட்டுறா நம்ம அஞ்சலி. ஓஹோ திருப்பி அந்த ரேவதி இந்த வீட்டுக்கு வரல, அவளை அந்த வீட்டுல விடக்கூடாதுடா விடக்கூடாது, அவளை அடிச்சு துரத்தி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான மட்டமான ஐடியாவை பண்ணிருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.